சென்னை ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் வேட்பாளர் குறித்து புதன்கிழமை அறிவிக்கப்படும் என திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அறிவாலயத்தில் ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் தொடர்பாக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டாலின், ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் வேட்பாளர் குறித்து புதன்கிழமை அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
வேட்பாளர் அறிவிப்பு இன்று இரவு தலைவரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நாளை காலையில் அறிவிக்கப்படும். செயல் தலைவரானதுக்காக அந்த கூட்டம் இல்லை. இது ஆர்கே நகர் தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தோட தோழமை கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு சில அமைப்புகளோடு இந்த தேர்தல் பணியில் எப்படி ஈடுபடுறது, இந்த தேர்தல் வியூகத்தை எப்படி அமைப்பது என்பதை பற்றி சில கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருத்துக்கள் அடிப்படையில் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நிர்வாகிகளிடத்தில் இதை பற்றி பேசி தேர்தல் பணியை சிறப்பாக பணியாற்றணும் என்பதற்காக முடிவெடுத்து ஆலோசிக்கப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம்.